மனைவியை கொன்று உடலை படுக்கைக்கு அடியில் புதைத்த கணவன் தொடர்ந்து பன்னிரண்டு நாட்கள் அதே படுக்கையில் தூங்கி எழுந்த விபரீதம். என்ன நடந்தது? உத்தரப்பிரதேச மாநிலம் பகரை செல்ல அகதா நர்பத்புரா கிராமத்துல நாற்பத்தி எட்டு வயதான ஹரிகிருஷ்ணனுக்கு நாற்பத்தைந்து வயதான பூலாதேவி என்ற மனைவி இருக்காங்க. ஹரிகிருஷ்ணன் தினக்கூலி தொழிலாளி என்பதால தினமும் மது அருந்தும் பழக்கம் உள்ளவரா இருந்திருக்கிறாரு. இதனால ஹரிகிருஷ்ணனுக்கும் பூலாதேவிக்கும் இடையில அடிக்கடி தகராறு ஏற்பட்டிருக்கு. இந்த நிலையில தான் அக்டோபர் பத்தாம் தேதி மனைவியான பூலாதேவி காணாம போயிருக்காங்க. இதை தொடர்ந்து பூலாதேவியோட சகோதரர் ராம்திராஜ் மற்றும் அவருடைய மனைவியும் பூலாதேவியை பாக்குறதுக்காக அவங்களுடைய வீட்டுக்கு போயிருக்காங்க. அங்க போய் பார்த்தவர்களுக்கு பல அதிர்ச்சியிடும் தகவல் கிடைச்சிருக்கு. அது என்னன்னா, ஹரிகிருஷ்ணன் கிட்ட பூலாதேவி எங்கன்னு கேட்டதற்கு அவர் ஆரம்பத்துல தனக்கு எதுவுமே சொல்லாம அவ எங்கேயோ போயிட்டா அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. இவருடைய பேச்சுல சந்தேகம் ஏற்பட்ட பூலாதேவியோட சகோதரர் ராம்திராஜ் மற்றும் அவருடைய மனைவியும் உடனே போலீஸ்ல தகவல் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஹரிகிருஷ்ணனோட வீட்டுல படுக்கை கடியில புதிதா பூசப்பட்ட சேற்றையும் அவங்களுடைய மேற்பரப்புல லேசான விரிசல்களையும் பார்த்ததா காவல்துறையினருக்கு தகவலும் தெரிவிச்சிருக்காங்க. இதையடுத்து ஜர்வால் சாலை காவல் நிலைய அதிகாரி சந்தோஷ்குமார் சிங் தலைமையிலான காவல் குழு ஒன்று செவ்வாய்க்கிழமை ஹரிகிருஷ்ணனோட வீட்டுக்கு போய் புதிதா பூசப்பட்ட சேற்றை தோண்ட ஆரம்பிச்சிருக்காங்க. அங்க அவங்க தோண்ட தோண்ட அதை பார்த்து அதிர்ச்சி அடைவு செஞ்சிருக்காங்க. அவங்க தோண்டும் போது போலீசார் முதல்ல உடைந்த வளையல்கள், ஒரு வெள்ளி கொலுசு மற்றும் கிழிந்த ஆடைகளை பார்த்திருக்காங்க. அதற்கு பிறகுதான் பூலாந்தேவியோட உடல், அதுவும் சிதைந்த உடல் பல அடி ஆழத்துல புதைக்கப்பட்டிருப்பதை பார்த்திருக்காங்க. அவங்களுடைய உடல்ல பல ஆழமான காயங்கள் இருந்திருக்கு. இது மட்டும் இல்லாம இந்த உடல்ல ஏற்பட்ட காயங்கள் அவங்கள அடக்கம் செய்வதற்கு முன்னாடி அவர் கொடூரமா தாக்கப்பட்டது அப்படின்னு தெரிய வந்திருக்கு. மேலும் இந்த விஷயம் தெரிஞ்ச போலீசார் ஹரிகிருஷ்ணனை பிடிக்க போவதற்குள்ள அவர் தப்பி ஓடிருக்காரு. அப்போதான் அக்கம் பக்கத்தினர் வீட்டார்கிட்ட விசாரிக்கும் போது அவங்க போலீசார்கிட்ட தம்பதியினர்கிட்ட அடிக்கடி சண்டை வந்ததாகவும் சமீபத்திய மாதங்கள்ல ஹரிகிருஷ்ணன் பூலாந்தேவி மேல வன்முறையில ஈடுபட்டதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில பூலாந்தேவிக்கு ஒரு கள்ள தொடர்பு இருப்பதா சந்தேகிச்சுதான் ஹரிகிருஷ்ணன் அவளை கொன்றதா போலீசார் சந்தேகப்படுறாங்க. மேலும் உடலை பிரேத பரிசோதனைக்கு அனுப்பப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாம கொலை மற்றும் ஆதாரங்களை மறைத்ததற்காக ஹரிகிருஷ்ணன் மீது எஃப் I R பதிவு செய்யப்பட்டிருக்கு. முதற்கட்ட ஆதாரங்களின்படி இந்த கொலை துரோக சந்தேகத்தால தூண்டப்பட்டிருக்கலாம் அப்படின்னும் அதை தொடர்ந்து புதன்கிழமை பாரபங்க்ல வைத்து ஹரிகிருஷ்ணன் கைது செய்யப்பட்டிருக்காரு. மேலும் இந்த செயலோட கொடூரம் கிராம மக்களை ரொம்பவே அதிர்ச்சிக்குள்ளாகிருக்கு.